ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நடிகர் சூரி நடிப்பில் Vetrimaran இயக்கத்தில் ViduthalaiPart2 இன்னைக்கு ரிலீஸ் ஆகியிருக்கு. அண்ட் ரிலீஸ் ஆன எல்லா ஷோவிலையும் செம்மையான ரெஸ்பான்ஸ் தான் கிடைச்சிருக்கு. Full and full Vijay Sethupathi அவர்களுக்கும் சூரி அவர்களுக்கும் நல்ல பேர் கொடுத்துட்டு இருக்காங்க. Vetrimaran இது வரைக்கும் எடுத்த எல்லா படத்தையும் வெற்றி தான் கொடுத்துருக்காரு. அதே போல இப்போ விடுதலை பார்ட் 2வும் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துருக்காரு. ரொம்பவே ஆக்ஷன் அண்ட் சென்டிமெண்ட் ஃபுல்லா இருக்கு இந்த படத்துல. விஜய் சேதுபதியை பயங்கர மாசா காட்டி அண்ட் சூரிய அவர்களை அதுக்கு ஈக்குவலாகவும் காட்டியிருக்காங்க அப்படின்னு ரெண்டு பேரையும் புகழ்ந்து தள்ளிட்டு இருக்காங்க. இப்ப இந்த ஷோவை முடிச்சுட்டு சூரிய அவர்கள் வெளில வந்த பிறகு அங்க நடந்த பிரஸ் மீட்ல இந்த படத்தை பத்தி கேட்டுறாங்க. சூரிய அவர்களும் செம்மையான பதிலாம் சொல்லிட்டு இருக்கப்ப அங்க கூட்டத்துல இருந்த ஒருத்தர் அடுத்த தளபதி அப்படின்னு கத்திருக்காரு. உடனே சூரிய அவர்கள், ஐயோ ஏன்பா இதெல்லாம் சொல்லாதீங்கப்பா, நானும் உங்கள ஒருத்தன், என்ன உங்கள ஒருத்தனா மட்டும் பாருங்க, அப்படிலாம் கூப்பிடாதீங்க அப்படின்னு ரொம்ப ஷாக்கான ஒரு பதில சொல்லிட்டாரு. அவர் ஃபர்ஸ்ட் அடுத்த தளபதினு சொல்லும் போது சூர்யா அவர்களோட ரியாக்ஷன் ரொம்பவே ஷாக் ஆயிடுச்சு. ஏன்னா இப்பதான் அவர் மிகப்பெரிய வளர்ந்து வரும் நடிகரா ஆகிட்டு இருக்காரு. இதுக்கு முன்னாடி செம்மையான காமெடி ஆக்டரா இருந்தாரு, இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்டரா மாறிட்டாரு. அண்ட் அடுத்தடுத்து நிறைய படங்கள் ஹீரோவா கமிட் பண்ணி வச்சிருக்காரு. ஸோ ஒவ்வொரு படத்துலயும் அவரோட திறமையான நடிப்பை வெளிக்காமிச்சிக்க போறாரு. அண்ட் இப்போ இந்த ViduthalaiPart2 படத்திலே செம்மையான நடிப்பை வெளிப்படுத்திருக்காரு. இதனாலே அவருக்கு மிகப்பெரிய அவார்டு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க கோலிவுட் ஃபேன்ஸ் எல்லாரும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பிரஸ் மீட்ல அடுத்த தளபதி அப்படின்னு சொல்லும்போது சூர்யா அவர்கள் ரொம்ப ஷாக் ஆயிடுவாரு. அந்த ரியாக்ஷன் பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கான்வர்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.